Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 5 சவரனில் thali chain வாங்கணும் அப்படின்னா அதுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து சிட்டு வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு இன்றைக்கி பார்க்கலாம். ஆல்ரெடி நான் வந்து 5 சவரனில் thali chain கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா, என்ன மாதிரியான பேட்டர்ன் வாங்கலான்ற ஐடியா வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அது நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இப்போது ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, 5 சவரன் thali chain வாங்கணுன்னா நான் எந்த அளவுக்கு சிட்டு போடணும், எனக்கு கால்குலேஷன் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் தான் வந்துட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய gold ரேட் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி 19th June. என்னோடய gold ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 9265 ரூபா. நேற்றை விட இன்றைக்கி 15 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு கிராமுக்கு. சில்வர் ரேட் பார்த்திங்க அப்படின்னா எந்த சேஞ்சஸும் இல்லை. நேற்றுக்கும் 122 ரூபாய், இன்றைக்கும் 122 ரூபா அப்படியே தான் இருக்குது. gold ரேட் மட்டும்தான் இன்றைக்கி வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னையோட gold ரேட் படி நம்ம 5 சவரனில் thali chain வாங்கினோம் அப்படின்னா அதுக்கு எந்த அளவு ஃபஸ்ட்டு நமக்கு அமௌண்ட்டு தேவைப்படும், இன்னையோட gold ரேட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஒரு கிராம் வந்துட்டு 9265 ரூபா அப்படின்னா 5 சவரன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 40 கிராம். 40 கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வரும்னு பார்த்தீங்கன்னா 3,70,600 ரூபா வருது. இங்கே வந்து நான் வேஸ்டேஜ் வந்து 7% எடுத்துக்கிறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். முகப்பு வைக்காத நார்மல் முறுக்கு chain மாடல், அதுதான் பேசிக் மாடல். அந்த மாடலுக்கு வந்துட்டு 7% வந்து போடுறாங்க. இதுதான் ஸ்டார்டிங், இதிலேருந்து தான் செயின்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நான் அதையே வச்சு இங்கே நான் உங்களுக்கு கால்குலேஷன் சொல்கிறேன். ஸோ 7% வேஸ்டேஜ் அப்படின்னா எந்த அளவுக்கு அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா 25,942 ரூபா வருது. இப்போது கோல்டோட ரேட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் அமௌண்ட்டு ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு 3,96,542 ரூபா வருது. இந்த அமௌண்ட்டுக்கு 3% GST அப்படிங்கிறது எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 11,896 ரூபா வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,08,438 ரூபா. நான் வந்து இந்த 38 ரூபாவை லிஸ்ட் பண்ணிவிட்டு 400 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸோ 4,08,400 ரூபா வருது. இப்போது மற்ற பேட்டர்ன்ஸ், அதாவது முறுக்கு செயின்லேயே வந்துட்டு நமக்கு முகப்பு வச்ச chain, இன்னொன்று அந்த சரடு பேட்டர்ன் chain, அதுலேயே முகப்பு வச்சதுன்னா எவ்வளோ வரும் அந்த டீட்டெயில் வந்துட்டு இப்போ சொல்கிறேன். இப்போ 12% வேஸ்டேஜ் இருக்க chain அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் முகப்பு இல்லாத சரடு பேட்டர்ன் chain, அதுக்கு வந்துட்டு டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா 5 சவரனுக்கு 4,27,524 ரூபா வரும். அதோட வேஸ்டேஜ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 44,472 ரூபா வரும். இது வந்து 12% வேஸ்டேஜ் உள்ள சாதாரண சரடு பேட்டர்ன் செயினுக்கு. நெக்ஸ்ட் உள்ளது பார்த்தீங்க அப்படின்னா 16%. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முறுக்கு செயின்லேயே முகப்பு வச்ச chain இருக்கும் இல்லையா, பால் இல்லை எதேதோ டிசைன்லாம் இருக்கும் இல்லையா, பீக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி முகப்பு வச்ச முறுக்கு செயினுக்கு வந்துட்டு 16% போடுவாங்க. ஸோ அதுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா இனியோட ரேட் படி 4,42,792 ரூபா வரும். அதுக்கு வேஸ்டேஜ் மட்டும் எவ்வளோ, இந்த 16% வேஸ்டேஜ் மட்டும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 59,296 ரூபா வரும். இப்போ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சரடு பேட்டர்னில் நமக்கு முகப்பு வச்ச chain இருக்குது அப்படின்னா அது வந்துட்டு நமக்கு 18% போடுறாங்க. ஸோ அந்த பேட்டர்னில் நீங்கள் chain வாங்கணும் அப்படின்னா இன்னையோட gold ரேட்டுக்கு 4,44,247 ரூபா வேணும். 18% வேஸ்டேஜ் அப்படிங்கிற அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா 66,708 ரூபா. இதுதான் வந்துட்டு மற்ற பேட்டர்ன்ஸ்க்கெல்லாம், அதாவது முகப்பு வச்சது, சரடு பேட்டர்ன், இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்க்கெல்லாம் இந்த அளவுக்கு வேஸ்டேஜ் வரும், இந்த அளவு அமௌண்ட்டு வரும். ஸோ நம்ம இதில் இருந்தெல்லாம் நம்ம வந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்னா, நம்ம வேஸ்டேஜ் கொடுக்காம வாங்கணும் அப்படின்னா அதுக்கு பெஸ்ட்டு மெத்தட் என்ன அப்படின்னா சிட்டு போட்டு நம்ம நகை வாங்குறது தான். ஸோ எவ்வளோ சிட்டு போடணும் என்ன அப்படின்ற டீட்டெயில் வந்துட்டு இப்போ பார்க்கலாம். gold சிட்டை பொறுத்த வரைக்கும் GRT இல்லை லலிதா எல்லா கடையிலையுமே பார்த்திங்க அப்படின்னா 11 மந்த்ஸ் ஸ்கீம் தான் இருக்குது. ஸோ நம்ம 11 மந்த்ஸ்க்குள்ளே 40 கிராம் சேர்க்கணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு எந்த அளவுக்கு கோல்டை வந்து நம்ம savings பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா 3 கிராம் 640 மில்லிகிராம் வர அளவுக்கு நம்ம வந்து gold savings பண்ணணும். ஒவ்வொரு மாதமும் 3 கிராம் 640 மில்லிகிராம் சேர்த்தோம் அப்படின்னா தான் 11 மாதத்தில் நமக்கு 40 கிராம் வரும், அதாவது 5 சவரன் வரும். இப்போது ஒவ்வொரு மாதமும் 3 கிராம் 640 மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு அமௌண்ட்டு கட்டணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு இப்போ பார்க்கலாம். இன்னியோட gold ரேட் படி நம்ம வந்துட்டு 3 கிராம் 640 மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா 33,724 ரூபாய் தேவைப்படும். அதுவே ஒரு 10 மந்த்ஸ்க்கு அப்புறம், அதாவது 11th சிட்டு, கடைசி சிட்டு கட்டும்போது நமக்கு இதே அளவு gold ரேட் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அன்றைக்கி ஒரு கிராம் வந்துட்டு ஒரு 10,500 ரூபாய் இருக்குது அப்படின்னு ஆவரேஜாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்னா 3 கிராம் 640 மில்லிகிராமுக்கு வந்து நம்ம 38,220 ரூபாய் வந்துட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ gold ரேட் வந்துட்டு இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். இது வந்து நான் அப்ராக்சிமேட்டாக தான் போட்டிருக்கேன். இப்போது ஆவரேஜாக நம்ம எந்த அளவுக்கு அமௌண்ட்டு கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 ரூபாய் நீங்கள் எவ்ரி மந்த் கட்டுற மாதிரி இருக்கும். அதாவது 35,000 ரூபாய் கட்டினீங்க அப்படின்னா இன்னையோட gold ரேட்டுக்கு இன்னும் கொஞ்சம் மில்லிகிராம்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக வரும். ஸோ அப்போது நமக்கு வந்துட்டு இடையில அந்த gold ரேட் கூடினாலும் குறைஞ்சாலும் கரெக்டாக 40 கிராமுக்கு அமௌண்ட் வந்து டேலி ஆயிரும். ஸோ ஒரு மாதத்துக்கு நம்ம 35,000 ரூபாய் கட்டணும் அப்படின்னா 11 மாதத்துக்கு நம்ம எவ்வளோ கட்டியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,85,000 ரூபாய் கட்டியிருப்போம். நம்ம என்ன தான் சிட்டு போட்டு நகை வாங்கினாலும் GST அப்படிங்கிறது நம்ம தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ gold நம்ம கையில் வாங்கும்போது இந்த 3,85,000 ரூபாய்க்கு எந்த அளவுக்கு GST வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11,550 ரூபாய் வரும். ஸோ இதை வந்து நம்ம கட்டி தான் நகையை வாங்குற மாதிரி இருக்கும். இதில் நமக்கு என்ன ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா GRTயை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வேஸ்டேஜில் அப் டு 18% வரைக்கும் வேஸ்டேஜ் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால ஒரு 70,000 ரூபாய் கிட்ட நம்மளால் மிச்சம் பண்ண முடியும். மாதம் மாதம் நம்ம ஒரு 35,000 ரூபாய் கட்டி சிட்டு போடுறதுனால நமக்கு வேஸ்டேஜில் 11 மந்த்ஸுக்குள்ளே ஒரு 70,000 ரூபாய் savings பண்ண முடியுது. ஸோ இதுதான் நம்ம சிட்டு போடுறதுல நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட். வேஸ்டேஜ் அமௌண்ட்டு தான் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட். ஸோ வேஸ்டேஜ் இல்லாமல் நகை வாங்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சிட்டு போட்டு நகை வாங்குங்க, அதுதான் பெஸ்ட்டு. இப்போ அதுக்கான savings பிளான் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது ஒரு மாதத்துக்கு 35,000 ரூபாய் வந்துட்டு நம்ம சிட்டு கட்டணும். அதாவது 30 நாளையில் நம்ம வந்துட்டு 35,000 ரூபாய் savings பண்ணணும். அப்போது ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ savings பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,167 ரூபாய் savings பண்ணணும். இந்த மாதிரி எவ்ரிடே நீங்கள் வந்து 1,167 ரூபாய் savings பண்ணிங்க அப்படின்னா 30 நாளைக்குள்ளே உங்களால் 35,000 ரூபாய் ஈஸியாகவே savings பண்ணிட முடியும். நீங்கள் வந்து 11 மந்த்ஸ் ஸ்கீமில் 5 சவரனில் தங்கமும் வாங்கிட முடியும். இப்போது நிறைய சிஸ்டர்ஸ் கேட்கலாம், எப்படி ஒரு நாளைக்கு 1,167 ரூபாய் savings பண்ண முடியும், இது சாத்தியமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆக்சுவலி அந்த சிஸ்டர் வந்துட்டு கேட்டிருக்காங்க, நான் வந்து 11 மந்த் ஸ்கீமில் 5 சவரன் வாங்கணும் அப்படின்னா எனக்கு எப்படி நான் savings பண்ணணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு 1,167 ரூபாய் எவ்ரிடே அவங்க savings பண்ணாங்கன்னா 5 சவரன் வாங்கிட முடியும். அதுவே இவ்வளோ அமௌண்ட்டு savings பண்ண முடியாது அப்படின்றவங்க இதை விட கம்மியாக இதில் பாதி நம்ம savings பண்ணலாம். அப்போது 5 சவரனில் பாதி அப்படின்னா 2.5 சவரன் அளவுக்கு நம்மளால் savings பண்ண முடியும். ஸோ நம்மளோட தேவை என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி, தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம savings பண்ணிக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. ஸோ இன்றைக்கி கொடுத்துருக்குற இந்த ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் நான் வந்து நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.